அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. குரோதி வருடம் மாசி மாதம் 8ஆம் தேதி 20-2-2025 வியாழக்கிழமை அஷ்டகாஸ்ராத்த தர்ப்பண சங்கல்பம். இந்த அஷ்டகையில் சில பெரியவர்கள் இரண்டு வர்க்கத்தையும் அனுஷ்டிப்பார்கள், சில பெரியவர்கள் ஒரு வர்க்கத்தை அனுஷ்டிப்பார்கள். அவரவர்கள் திருத்தகப்பனார் எதை அனுஷ்டித்தார்களோ அதையே அனுஷ்டிக்கும்படி அடியேன் விண்ணப்பம் செய்கிறேன். அதற்குண்டான தர்ப்பண சங்கல்பத்தை இப்போது விண்ணப்பிக்கிறேன். யதாக்கிரமம் நித்தியகர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்யவும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி. குருப்யஹ தத் குருப்யश्च நமோ வாக்கம் அதீமஹே விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शिशिर ऋतौ மாகமாசே கும்பமாசே கிருஷ்ணபக்ஷே சப்தமி மூணு நாழிகை இருக்கிறது. காலை சுமார் 7:20 பர்யந்தம் சப்தமி, அதன் பிறகு அஷ்டமி. சப்தம்யாம் அல்லது அஷ்டம்யாம் புண்ணிய திதௌ வாசரஹ குருவாசர விசாகம் சுமார் 11 11 11 பர்யந்தம் விசாகம், அதற்கு பிறகு அனுஷம். விசாகா நட்சத்திர அல்லது அனுராதா நட்சத்திரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சப்தம்யாம் அல்லது அஷ்டம்யாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். ஒரு வர்க்கம் தர்ப்பணம் செய்பவர்கள் மட்டும் கோத்ராணாம் ஷர்மணாம் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கைக பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அஷ்டகாஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு ஒரு வர்க்கத்திற்கு மாத்திரம் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். இரண்டு வர்க்கங்கள் தர்ப்பணம் செய்பவர்கள் அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரிலிருந்து 3 திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகருடைய கோத்திரம், மாதாமகரில் இருந்து 3 திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மன் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அஷ்டகாஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.